படத்துல வந்து ஒரு வசனம் வந்து தத்துவம் இல்லாத தலைவர் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்ற சொல்ற ஒரு வசனம் வந்து இப்போ அரசியல் சூழலுக்கு பொருந்த மாதிரி இருக்கு.
அது அந்த உரையாடலில் இவ்வளோ உரையாடல் இருக்குது, அதை மட்டும் எல்லாரும் குறி வச்சு குறி வச்சு கேட்குறீங்களே, எதை அர்த்தம்? அது இந்த படத்தில் வர்றதுன்னு இல்லை. அது நீங்கள் எதையோ ஒன்று எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. யதார்த்தமாக நீங்கள் பாருங்கள். தனி மனிதன் தலைமை இருக்கக்கூடாது. தனி மனிதனை அபிமானங்களை வைத்து தலைமை இருக்கக்கூடாது. எந்த ஒரு போராட்ட வரலாறும் எதுவுமே தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். இப்போ இதில் இருக்கிற நிறைய வார்த்தைகள் வந்து எங்கள் தலைவரே எங்களுக்கு கற்பிச்சதான். குறிப்பாக நீங்கள் அங்கே போய் நீங்கள் போங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய வந்துருங்கிறது எனக்கு அவர் சொன்னதை தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ தனி மனிதனை அபிமானத்தில் தலைமை இருக்கிறதை விட்டுட்டு தத்துவத்தை தலைமை இருக்கிறது தான் உலகம் பூரா நிகழ்ந்திருக்கு. அந்த மாதிரி இப்போ இயக்கங்கள் தான் வென்றிருக்கு. அதை தான் அவர் சொல்கிறார். சரியான தத்துவ நிலைப்பாடு இல்லாமல் இருந்தால் இப்போ நீங்கள் எல்லாருமே எல்லாருமே நீங்கள் எங்கிட்ட இருக்கிறீங்க, கூட்டணி வைக்காமல் எப்படி வெல்ல முடியும்னு. இது எவ்வளோ பெரிய தடுமாற்றமான ஒரு கேள்வி. ஒரு கட்சியோட நான் கூட்டணி வைக்கணும்னா நான் ஏன் தனியாக கட்சி வைக்கணும்? இதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா?
அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து இந்த விடுதலை படங்கிறது நக்சல் இயக்கத்தை வந்து ஆதரிக்குது, அதை வந்து தடை செய்யணும்னு சொல்லியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஒரு மதத்தை ஒரு மதத்தை போற்றுவது, மதம் சார்ந்த மக்களை மட்டுமே நலன் சார்ந்து பேசுவது, அதை மட்டுமே பேசுவதை விடவா ஒரு கொடிய நக்சல் இந்த நாட்டில் இருந்துட முடியும்? நக்சலுங்கிறது புனிதமான சொல். அதை போய் நீங்கள் திருப்பி திருப்பி பேசிக்காதீங்க. நீங்கள் நக்சல் எப்படி உருவானான்னு சொல்லுங்க. இதில் காட்டப்படுற நக்சல்னா இந்த படம்ங்கிறது இங்கே பாருங்க, ஒரு போராட்டக்காரன், ஒரு போராளி எங்கே வாரான், இவன் ஏன் கத்துறான்னா சும்மா கத்துவானா? வலிக்கிறதுனால கத்துவான், ஒன்றும் பசித்து கத்துவான், வலியினால கத்துவான், அப்படித்தானே? அப்ப அது ஏன் கத்துறாங்கிறத நீங்க கேட்காம கத்துறான், சும்மா கத்துறான், பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அப்படி பார்த்து அப்படி பார்த்தா அப்படி நீங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற நகர்ப்புற நக்சலுங்கிறீங்க, நக்சலுங்கிற கட்டமைக்கிறீங்க, இது பிரிவினைவாதிங்கிறீங்க, டெரரிசம்ங்கிறீங்க, சாவனிசம்ங்கிறீங்க, மாவோயிஸ்ட்டுங்கிறீங்க. இவனுடைய பிறப்பு என்ன தம்பி? இவனுடைய பிறப்பு என்ன? இதையெல்லாம் கற்பிக்கிறது யாரு? அதிகாரம். அதிகாரம்ங்கிறது என்ன? இரக்கமற்ற குணமும் அரக்க மனமும் கொண்டதுதான் அதிகாரம். அதுக்கு காதுகளே கிடையாது, அது கண் இருக்குது, கண்ணீர் கிடையாது. அகன்ற வாயும் நீள கால்களும் தான் உண்டு. கால்களை வச்சு மிதிக்கு நசுக்கும். நீங்க எது ஒண்ணு பேசினாலும் உரிமை, ஆ என் நிலத்தை எடுக்காத, ஆ என் வீடை இடிக்காத, ஆ என் வளத்தை எடுக்காத, ஐயோ என் மலையை வெட்டாத, என் வளத்தை சுரண்டாத, என் உரிமையை கொடு, எனக்கு வேலை கொடு, எனக்கு இதெல்லாம் கேட்டீங்கன்னா நீ இந்த காலை வச்சு நல்லா மிதிச்சு நசுக்கும். அந்த செயலை அகன்ற வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அரசு, இதுதான் அதிகாரம். இந்த அதிகாரம் சொல்றதையா கேட்குறீங்க நக்சல்னு?
வன்முறை காட்சிகள் வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
இன்றைய காலகட்டங்களை வந்து இந்த மாதிரி காட்சிகளை பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில.
இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி நிறைய கொலைகள் நடந்துருச்சு. இப்போ இருபதாம் தேதி தான் வந்திருக்கு. நீதிமன்ற வளாகத்திலையும் பள்ளிக்கூடத்தில் படித்து பிடிச்சிக்கிட்டு இருக்க வாத்தியாரை கொன்னது, நீதிமன்ற வளாகத்தில் கொன்னது, இதுகளெல்லாம் எப்படி? இதெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து தான் போய் கொன்னாங்களா? இதுக்கு முன்னாடி கொலைகளே இல்லையா? வன்முறையே இந்த நாட்டில் இல்லையா? பதினஞ்சு பேரை ஸ்டெர்லைட்டு ஆலை போராட்டத்தில் சுட்டு கொன்னது அதிகாரமா இல்லையா? அது மாதிரி காட்சி தானே இதில் இருக்குது. நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்க. இருபது பேர் ஆந்திர காட்டுக்குள்ளே சுட்டு போட்ட அதிகாரத்தை யாருமே நீங்கள் கேள்வி கேட்கல. கெட்ட திருட வந்தாங்கிறீங்க. திருட வந்தால் கைது பண்ணி சிறையில் தானே போடணும், சுட்டு கொல்லணுங்கிறது நீதி இல்லையே. அப்படி ஒன்றும் இல்லையே. அந்த அதிகாரத்தை நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? கூலிக்கு வெட்ட வந்தவனை சுட்டு போட்டியில வெட்டி ஏத்துற முதலாளியை கைது பண்ணியான்னு நீங்கள் கேட்டீங்களா? ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? நீங்கள் எல்லை தாண்டி வர்றான்னு என் மீனவனையே சுடுறியே, கேரளா மீனவன் எல்லை தாண்டி வர்றானான்னு கேட்டீங்களா? வர்றான். ஏன் நீ சுடலை? ஏன் நீ கைது பண்ணல? அப்ப எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது இல்லை அவன் பிரச்சனை, தமிழன்கிறதான் பிரச்சனை. இப்ப நான் கேட்கிற நான் கேட்கிற மொழி புரியுதா? அப்ப என் வழி உங்களுக்கு உணர முடியும். அப்புறம் இது வந்து கற்பனையில் எடுக்கப்பட்டிருக்கா சொல்லுங்க? எடுக்கப்பட்டிருக்கா? நீங்க வீரப்பனார் வீரப்பனை தேடுற வேட்டையில எத்தனை நூற்றுக்கணக்கான பெண்களை வன்புணர்வு பண்ணீங்க? எவ்வளவு பேரை காணா பணமாக்குனீங்க? இது வந்து முதலமைச்சர் பார்க்கறதுக்கு எடுக்கிறல, ஒவ்வொரு குடிமகனும் பார்க்கறதுக்கான படம் இது. அதுதானே, அப்படித்தானே எடுத்திருக்குது இது. அவர் பார்க்கலாம், நேரம் இருந்தால் பார்க்கலாம். அது எல்லாரும் பார்க்கறது தானே எடுத்து எடுத்திருக்குது படத்தை. யாரும் பார்க்கக்கூடாத கருத்தை ஒன்றும் தம்பி எடுத்து சொல்லி இல்லை, யாருக்கு எதிரான கருத்தை ஒன்றும் சொல்லி இல்லை. நடந்த சின்ன சின்ன நிகழ்வுகள், இந்த தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வுகள், அங்கங்கே அங்கங்கே நடக்கிற மானுட குலத்திற்கு ஏற்படுகிற இன்னல்கள், அதை எதிர்த்து போராடிய போராட்டங்கள், அது எல்லாமே இந்த கதையில வெளிப்படுதில்லை. அதை தான் நீங்கள் பார்க்கணும்.
பெரியாரின் திராவிட பெரியாரின் வழி வந்து திராவிட கால ஆட்சியில வந்து நம்ம ஐம்பது ஆண்டு ஆட்சியில வந்து நிறைய ஆவண ப- ஆவண கொலைகள் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கே பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன்.
அது மறுக்க முடியாது. இந்த பெருமையை வந்து சாதியில வச்சதுதான் பிரச்சனை. எங் இந்த இந்த இனத்திற்கு எப்படின்னா, திட்டமிட்டு மொழிப்பற்று இனப்பற்று சாகடிக்கப்பட்டு சாதி பற்று மதப்பற்று ஊற்றப்பட்டதுனால எல்லா பெருமையும் இதுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுட்டதுனால அது போத. அது ஐயா பெரியார் அவர்களே சொன்னதுதான், மார்க்ஸ் போன்ற மேதைகளும் சொன்னதுதான். இந்த கள்ளு சாராயம் மற்ற போதைப் பொருளாக அது குடிச்சாதான் ஏறும், தொட்டு நாக்கில் வச்சாதான் ஏறும். ஆனால் சாதி மதமும் சொன்ன உடனே ஏறிடும். கள்ளு சாராயம் குடித்தவன் வந்து படுத்து எந்திரிச்சானா தெளிஞ்சிருது. ஆனால் சாதி மத போதை ஏறினா செத்து பாடையில் போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணாலும் போகாது. ஏன்னா ஒவ்வொரு சாதிக்கும் சனி அடக்க சுடுகாடு இடுகாடு இருக்குது. செத்து அடக்கம் பண்ணி கல்லறையில் கூட நீங்கள் சுப்பிரமணிய நாடார், ஆறுமுகத்தேவர், உங்களுக்கு தெரியும், இப்படி இப்படி ஒவ்வொரு பேர் இருக்குது. அப்போ அங்கே அந்த கல்லறையில் கூட அந்த சாதி தொங்கிக்கிட்டு இருக்குது. அது அப்போ அதனால தான் இது இது ஒரு கொடிய நோயாகி போயிடுச்சு. அந்த சாதி மேலே ஒரு பெருமையை வச்சதுனால எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது, எது செத்தாலும் சரி தன் மதம் செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த கொலை விழுது.
அது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா வகுப்பறையிலிருந்து, அறிவு கருவறையிலிருந்து, அந்த பிஞ்சு நெஞ்சுகளில் இருந்து நல்விதைகள் தூவப்பட்டு அது வரும்போது தான் அது சரியாக வரும். அதுக்கான இது இல்லை, நம்மகிட்ட அப்படி அமைப்பு இல்லை. அது இந்த ஆணவ படுகொலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ சாதிய கொலைகள் எல்லாமே நிறைந்த போதையில் நிகழ்த்தப்படுது. சமூகத்தை வந்து சாதி தான் மரியாதை. பழனிபாரதி அவர்கள் சொன்னதுதான், சாதி தான் சமூகம் என்றால் வீசும் காற்று விஷமாகட்டும் தான் சொல்ல தோணுது. சாதியில தான் பெருமைன்னு வச்சுட்டதுனால நம்ம பொண்ணு அவனை கட்டிட்டு போயிடுச்சுன்னா நம்ம எப்படி சமூகத்தில் தலை காட்டுறது? இது ஒரு கர்மம் இருக்குல்ல இங்கே, அதுக்கு தான் இந்த கொலைகள் நடக்குது. அதை கடும் சட்டம் மூலமாக தான் ஒழிக்கணும். அப்படி சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணங்கள் செய்தவர்களுக்கு அவருடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பில் கல்வியில் எல்லாவற்றிலையும் முன்னுரிமை கொடுக்குற சட்டம் இயற்றி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக செத்துரும்.
சார் சார் தியேட்டர் சைட்ல வந்து பாப்கார்ன் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ யாராவது மக்கள் மக்களுக்கான மூவி பண்றீங்க, தியேட்டருக்குள்ள போனாலே பதினஞ்சு பர்சன்ட் பாப்கார்ன் சொன்னோம்னா பாதி பேர் வந்து எதுக்கு சார்னு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் நாங்க ஊடகத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பாப்கார்னுக்கே பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
நான் மொத்தமாகவே எதிர்க்கிறேன், அதை வெறுக்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு தம்பி கிரெட்டா அப்படின்னு ஒரு கார் வாங்கினேன். கார் இந்த மயிலுந்தின் விலை பதிமூணு லட்சம், ஆனால் இது பதினஞ்சு லட்சம் அதுக்கு வரி மட்டும் கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் இந்த பாப்கார்ன் தானே உணவு பண்டத்தில் சொல்கிறீங்க.
ஆமா, தியேட்டர்ல.
பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாள் இருக்குல்ல, அதுக்கு வரி உங்களால் நம்ப முடியுதா? இடுப்பு கீழே விளங்காத ஒரு பயணிக்கிற முச்சக்கர வாகனம் இருக்குல்ல, மாற்றுத்திறனாளிகள், அதுக்கு வரி. கேட்கிற திறன் கருவி இருக்குல்ல, அதுக்கு வரி. இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எல்லா கரும இளவு வரியும் எடுத்துட்டு போங்க. அந்த வரி வருவாய் இருக்குல்ல, என்னவா இந்த மக்களுக்கு திருப்பி வருதுன்னு ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. அதை தான் நான் பல காலமாக கேட்கிறேன். இந்த நாடை நீங்க எப்படி பார்க்குறீங்க? குழந்தைகள் சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி, தங்க பிஸ்கட்டுக்கு மூணு விழுக்காடு தான் வரி. அந்த மூணு விழுக்காடு வரியை விதிக்கலாமா வேணாமாங்கிற விவாதம் மூணு நாள் நடந்ததுன்னா உங்க யாரால நம்ப முடியுதா? யாராலே நம்ப முடியுதா? இப்போ யாருக்கான அதிகாரம் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாப்கானையும் விட கொடுமையெல்லாம் இருக்குது. அது
சார், பாமக தலைவர் அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, துரைமுருகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி கொடுக்கல? அவர் வந்து அந்த கட்சியில் நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு. ஆனா அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இருந்ததால அவருக்கு துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதல்ல அதை கேட்டேன். இது இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஐயாவுக்கு கொடுக்கக்கூடாதான்னு கேட்டது நான் தான் அது முதல்ல. அதை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதங்கம் வந்து ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கும். எங்கள் ஐயா அன்புமணிக்குன்னு இல்லை, எல்லா தமிழனுக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி பாருங்களேன், நீங்கள் சனாதனம்ங்கிறீங்க. சனாதனம் பிறப்பினாலே ஒருவருக்கு உயர்ந்த பதவி வந்திருக்குங்கிற அமைப்பு இருக்குல்ல, வரு கிடைச்சிருங்கிற ஒரு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? அதுதான் சனாதனம்.
இந்த இடத்துல இவர் பிறந்துட்டதுனாலேயே எளிதா அவருக்கு அந்த பதவி வந்துடும், உயர் பதவி கிட்டிருங்கிற அமைப்பு இருக்குல்ல, அந்த நிலைமை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சனாதனம். உங்க அப்பா இருப்பாரு, அப்புறம் நீங்க வருவீங்க, இப்ப நீங்க இருப்பீங்க, உங்க மகன் வருவாரு. இவ்வளவு பெரிய நாட்டுக்குள்ள இல்லாத துணை முதல்வர் உங்க வீட்டுக்குள்ளதான் வருவாராங்கிற கேள்வியை நீங்க எழுப்பி பார்க்கணும். அதுக்கு தான் நீங்க குடிவாரியா கணக்கெடுங்கிறோம் நாங்க. அப்படிதானே நீங்க பார்க்கணும். இப்ப நீங்க நீங்க எந்த வழியில எங்க ஐயா துரைமுருகனை தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க? அந்த கேள்வியை கேட்க வேண்டியது. கேட்டா அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனைன்றீங்க. நீங்க முற்போக்கு பேசுனீங்க, சுயமரியாதை பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க, பகுத்தறிவு பேசுனீங்க. கடைசியா நீங்க முற்போக்குவாதிகளை, சீர்திருத்தவாதிகளை, புரட்சியவாதிகளை உருவாக்க பதிலாக கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே இனமான பேராசிரியர் விருதை பெற்றுட்டு அவரே பேசுறாரு, எங்களை கலைஞர் வீட்டினுடைய கொத்தடிமைகள் என்று கூட சொல்லுங்கள், எங்களுக்கு பெருமைதான் பேச வச்சுட்டீங்க. நான் சொல்லல, அவரே சொல்றாரு நாங்க கொத்தடிமைகள் தான். இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன இருக்குது? முத முதல்ல இந்த மாதிரி கொடுக்க போறாங்கும் போதே நான் தான் இதை பேசினேன். இப்ப என்னுடைய பேச்சு இருக்கு, காணொலியில இருக்கு. ஏன் நீங்க எங்க ஐயாவுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு அப்ப கூட சொன்னேன். இடைக்கால இவர் அமெரிக்கா போகும்போது இடைக்கால முதல்வர் எடுக்க போறதா கூட பேச்சு வந்தது. அந்த வாய்ப்பையாவது எங்க ஐயாவுக்கு கொடுங்கன்னு கூட நான் பேசினேன். அண்ணா காலத்திலிருந்து ஐயா கருணாநிதி அவருடைய தொட காலத்திலிருந்து இருந்து வந்த ஒருத்தர், இவருக்கு எம்ஜிஆர் காசுல படிச்சு வந்து படித்தவர் இவர். அவர் நினைச்சிருந்தா எம்ஜிஆர் கூடவே இருந்திருக்கலாம். அவ்வளவு இது அது. இப்ப அதை போய் நம்ம பேசி ஒண்ணும் இல்லையே. நம்ம இதை கேட்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வருத்தம் வருதா? அதுல இருக்கா? எனக்கு இருக்கு, கோபம் இருக்கு, உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கோபமும் வருத்தமும் வந்துச்சுன்னா சரியாயிடும்.
ஆனா வெற்றிமாறன் அவர்கள் வந்து மார்க்சிய தத்துவத்தை வந்து முழுமையா விடுவாங்களா? அதனால தான் வந்து தத்துவ முரணுள்ள காட்சிகள் நிறைய விடுதலை டூல இருக்குன்னு சொல்லி இடதுசாரி ஆதரவாளர்கள் வந்து பதிவு எல்லாம் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன தத்துவம்? அந்த இடதுசாரி தோழர்கிட்ட கேளுங்க, உங்க தத்துவம் என்னன்னு கேளுங்க.
இல்ல முதல்ல வந்து
இல்ல உங்க தத்து உங்க தத்துவம் என்ன சொல்றது? நீங்க ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினை இங்க இருக்கிற மு க ஸ்டாலின் ரெண்டும் ஒண்ணு நினைச்சுக்கிறது தவிர உங்களுக்கு வேற ஏதாவது தத்துவம் இருக்கா? வேற ஏதாவது தத்துவம் இருக்கா தம்பி? அன்னைக்கு நீங்க காம்ரேட், இன்னைக்கு நீங்க கார்பரேட். உங்களுக்குள்ள என்ன, நீங்க என்ன தத்துவத்தை பத்தி பேசுறீங்க? நீங்க எந்த தத்துவம் உங்கள்ட்ட உயிர் படம் இருக்கு? எந்த தத்துவம் இருக்கு? தேசியனங்களின் உரிமைக்கு நிக்காதவன், உரிமைக்காக போராடாதவன் ஒரு ஜனநாயகவாதியே இல்லை. அவன் எப்படி கம்யூனிஸ்டா இருக்க முடியும்னு கேட்டது லெனின். நீங்க தேசிய இனங்கள் உரிமைக்கு உங்களுக்கும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தேசிய உரிமைக்கு நிக்கிறீங்களா நீங்க? நான் அதை கேட்டால் லெனின் சொன்னதை இன்னைக்கு பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாது. நீங்க நீங்க சொல்ற இலவகர் மந்திரத்தை எங்க போய் பொருத்துறது? எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க? மொழிக்கு நிக்க மாட்டீங்க, நிலம் வளத்துக்கு நிக்க மாட்டீங்க, அப்புறம் இனம் கிடையாது, இன உரிமை கிடையாது. எந்த இடத்துல நிப்பீங்க? என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலை இலக்கியம், என்னுடைய வழிபாடு எதுக்கு இல்லை? கலை இலக்கியம்னு ஒண்ணு வச்சுட்டு இருந்தீங்க, அது எங்க எங்க இருப்பா? அது எங்க? அதுவும் இல்லை.
நீங்க போய் இதுல வந்து அது தத்துவத்தை உள்வாங்கலை அப்படின்னு இது எப்படி இருக்கு? கொடுமை தான். உள்வாங்கியதால தான் அவனுக்கு இந்த இந்த படத்தை எல்லாம் இப்படி ப படைக்கணும்னு தோணுது. அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க நீங்க வந்து இப்ப உட்கார்ந்துருக்கிற நான் எங்கிருந்து வந்தேன்றீங்க. பல வேறு, ஒரு வேர் இல்லை, திராவிட வேர் மட்டும் இல்லை, மார்க்சிய வேறு, மாக்கா ஈக்கா எல்லா இடத்துலையும் நின்று இங்கிருந்து வந்தால்தான். அஞ்சு விரல், ஒரு விரல் பிடிச்சி நடக்கல, அஞ்சாறு விரல் பிடிச்சி நடந்தாலும் கடைசியா எங்கே வந்து நிக்குது? தேசிய உரிமை அப்படின்னு வந்து நிக்குது. இதுலயே படம் முழுக்க பாருங்க, அப்படி வந்து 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 அந்த தமிழ் தேசிய தமிழ் தேசிய அப்படிங்கிறதெல்லாம் நீங்க அமைதிப்படுத்துற அளவுக்கு அச்சம் வருது உங்களுக்கு. நாடு தமிழ்நாடு தானே, அப்ப தேசம் தமிழ் தேசம் தானே. இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, அவர்கள் வா அவங்களுக்கான ஒரு உரிமைக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலை பேசுறதுல உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? எதுக்கு இவ்வளவு பதட்டம் வருது? அப்ப குர்திஸ் மோசா சொன்னதுதான், நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்றெல்லாம் பேசும்போது உங்களுக்கு ஒரு நடுக்கம் வருதுன்னா உங்க அடித்தளத்தை என் தாய் நிலத்தில் கட்டமைச்சிட்டீங்கன்னு பொருள். அதான் அவர் சொல்லுது. நீங்க சாதி மதங்களை வச்சுக்கிட்டு சாராயம் பணத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. நாங்க வந்து மொழி, இனம், நிலம், வளம், காடு, மலை, ஆறு, அருவின்னு பேசணுன்னே உங்களுக்கு வேற அரசியலுக்கு மக்கள் திரும்புறாங்கன்னொன்னே நடுக்கம் வருது. நீ இந்த ஆயிரம் ஐநூறு வேலை செய்யாது போல இருக்குன்னொன்னே நடுக்கம் வருது. சாராய கடையை வச்சு வண்டி ஓட்டணும், சாராய கடையை மூடுறான்னு சொல்லிட்டு மக்களே போராடுறாங்கன்னொன்னே உங்களுக்கு பயம் வருது. அதுதான் அது. அதை ஏற்கலை நான். அது அது சும்மா அதெல்லாம் எதையோ சொல்றது
ஆனா அந்த நூ- நூறு சதவீதம் இந்த படம் உங்களோட பொருந்தும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
தமிழ்.
பொருந்துறத உணர்வுகளோட பொருந்துதா? படத்துல ஒரு டைலாக் வரும், கால காலத்துக்கும் சூழலுக்கு ஏற்ற வகையில போராட்டத்தோட வடிவத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்குன்னு. நாம் தமிழர் அரசியல் களத்துல அவங்களோட அரசியல் வியூகத்தை மாத்துமா இருபத்தாறு?
இல்லை. இல்லை, மாற்றினதுனால தான் நான் எங்கள் தலைவர் வழியிலிருந்து, எங்கள் தாத்தா வழியிலேருந்து, எங்கள் அண்ணன் தமிழரசன் வழியிலிருந்து இங்கே வந்தது. இந்த உட்கார்ந்துருக்காருல்ல, இவருடைய அப்பா தான் அது வாத்தியார். இவரும் இவரோட பதிமூணு வருஷம் சிறையில் இருந்தவர். இவர் இவருடைய மனைவி எங்கள் தாத்தாவோட மருமகள். இவர் சிறையில் இருக்கும்போது பொண்ணு கொடுக்கல யாரும், அவங்க சின்ன வயசு பெண்ணு. சரி மாமாவை யாருமே கல்யாணம் பண்ணிக்கல, நான் பண்ணிக்கிறேன்னுங்கிற சொன்ன மகள் இதுதான். நீங்கள் கவனிங்க, எங்கள் தாத்தா வந்து தேவர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சி. அப்போ அது ஒரு சிவப்பு துண்டை போட்டு இப்படி இப்படி உட்கார்ந்துருந்தார். அப்போ நான் சின்ன ஆள், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிறீங்களேன், அவர் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்போ அவர் என்னை இங்கிட்ட இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன்னு கூப்பிட்டீங்க வா, இன்னொரு சோழனா பையிலேருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து, இந்த இந்த புத்தகம் தான், இதை வச்சுக்க, இதுதான் எனக்கு உனக்கு கொடுக்க என்கிட்ட இருக்குன்னாரு. அதை படிக்கும்போது கடைசி பக்கத்தில் எழுதிப்பார், மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது. தாத்தா சொன்னதை பேரன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க தலைவன் வந்து அந்த நிலத்துல ஆயுதத்தை வச்சு அடக்கி ஒடுக்கும்போது உங்களுக்கு எந்த மொழியில சொன்னா புரியுமோ அந்த மொழியில தான் நாங்க பேச முடியும்னால அது அவர் சொன்னதுதான். அப்ப சிங்களனுக்கு அவனுக்கு புரியுற மொழியில நம்ம பேச வேண்டியது இருக்குன்ட்டு அதை தான் மாசேத்துங்க என்ன சொல்றாரு, மாவ சொல்றாருல்ல, என்ன நான் என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறத எதிரி தான் முடிவு செய்யறான்.
கருவியா கருத்தியல் புரட்சியா? அது இப்போ இப்போ எங்கள் முன்னோர்கள் காட்டின வழியில் அவங்க வந்து நாங்கள் இப்போ மக்கள் அரசியலுக்கு வரும்போது கருத்தியல் புரட்சி. என் தம்பி கூட கேட்டான், ரொம்ப டாக்கி, அதாவது உரையாடலாக பேச வேண்டியது இருக்கேன்னு சொன்னான். கருத்தியல் புரட்சி தான் உங்களுக்கு வழின்னு வரும்போது பேசத்தானே ஆகணும் மக்கள்கிட்ட. ஆயுதம் ஏந்தி நிற்கிறவன் பேச வேண்டியதில்லை. அரசியல் இப்போ வரும்போது, மக்கள் அரசியலுக்கு வரும்போது மக்கள்கிட்ட கருத்தை விதைச்சாதான். மண்ணில் புரட்சி வரணும்னா மக்கள் மனத்தில் வரணும். மக்கள் மனத்தில் எப்படி வரும்? நல்ல கருத்து. ஆமா அவன் சொல்றது இப்ப ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாருமே படம் பார்த்தோம், தம்பி படத்தை பார்த்தோன்னே என்ன செய்ய சொல்ற, இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமா தானே சொல்ல வேண்டியது இருக்கணும்னு கை தட்டினா, ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா ஒருத்தர் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு, என்னப்பா செய்ய சொல்ற, இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமா தானே சொல்ல வேண்டியது இருக்குது. இதயம் நோய்பட்டு போச்சுன்னா அறுவை சிகிச்சை பண்றது அது என்ன வன்முறையா? அது சிகிச்சை. அது மாதிரிதான் இதுன்னு சொல்றது இருக்குல்ல. அப்ப அதை சொல்லித்தான் அவனுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அதனால இப்ப நாங்க பாதை சரியா தேர்ந்து செஞ்சிருக்கோம். இதுல ஒரு சமரசம் இல்லை. நீ இன்னொரு இன்னொரு பத்து தேர்தல் கூட என்னை தோக்கடியேன், நான் செத்தே போயிடறேன்னு வச்சுக்கிறேன். இப்ப என் முன்னோர்கள்லாம் இல்லை, ஆனா நான் வருவேன்னு யாராவது நினைச்சீங்க நீங்க நினைச்சாங்களா? நானே நினைக்கல. நாளைக்கு இன்னொருத்தன் வருவான், எங்க நிக்கிற யாராவது ஒருத்தர் வரலாம். அது அதை தான் இந்த இந்த படம் சொல்லுது. தத்துவத்தை நம்பு, தனி மனிதனை தலைமை ஏற்காத, ஆக சிறந்த தத்துவத்தை தலைமையேற்று நில்லு. தனி மனிதன் மாறலாம், தத்துவம் மாறாதுங்குது.
சார், சில ஹீரோ வந்து ஒரு சில ஹீரோக்கள் வந்து இந்த மூவிக்கான வாய்ஸ் கொடுத்து வந்தா இன்னும் கொஞ்சம் மக்கள் ம- மத்தியில இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போய் சேரும். ஏன் நான் நினைக்கிறேன் சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், இப்ப நீங்க வந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சில ஹீரோக்கள் வந்தா இன்னும் கொஞ்சம் இதா இருக்கும்.
அது நானே கொஞ்சம் காலதாமதம். எனக்கு வந்து அந்த வெளியீட்டு நேரத்தில் இது என் தம்பியை பற்றி உங்களுக்கு தெரியும். கடைசி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் படமே கொடுத்தான். அந்த எங்களுக்கு பொருள் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் அப்படி ஆள். அப்புறம் நான் எப்படி படத்தை பார்க்கறது? நான் பல வேலையில திட்டமிட்டு போயிட்டேன். நேற்று பார்க்க வேண்டியது நேற்று வேலையாயிடுச்சு. இப்போ இதுக்குன்னே அவசர அவசரமாக வந்து பார்க்குறேன்னா நாளாயிடுச்சுன்னு பார்க்கலாம். பார்த்து எல்லாரும் சொல்லலாம். அது பாராட்ட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க. மகிழ்ச்சி. ஐயா வரமானே. சரி உட்காரு, இங்கிட்ட உட்காரு. ஆ அவன் எங்க நடிக்கிறான்? அவன் தான் வாழ்றானே. சின்ன பிள்ளையிலேருந்து தெரியும் கண்ண, என்னுடைய தம்பியுடைய மகன். அதுல அசூரன்ல வந்து உங்களுக்கு சொல்றதுக்கு இல்லை, ஒரு என்ன சொல்றது, நடிப்புல ஒரு மிருகம் பிசாசுன்னு சொல்ற அளவுக்கு நடிக்கிற ஆளு என் தம்பி தனுஷ். அவருக்கு ஈடு கொடுத்து கூடவே படம் முழுக்க நடிச்சு வந்திருப்பான். அதுலேயே முதல் படத்திலேயே. இந்த படத்துல முதல் அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து அவன் தான் ஹீரோவா இருக்கான். கற்பனா வந்து அந்த இதுல அதுல வந்து கீழே விழுத்தாட்டி போட்டு அவன் அந்த நெஞ்சில் வச்சுட்டு இது எங்கள் பாட்டேன் முப்பாட்டேன் தாத்தேன் அப்போ அந்த காலத்துலேருந்து வந்த கோபம்டா, எங்களுக்கு தாண்டா அந்த வீரம் வரும், உங்களுக்கு வராதரான்னு சொல்லி அடிப்பான்ல. அந்த இடத்துல எல்லாம் மெய் சிலுத்துட்டேன். ஏற்கனவே எனக்கு சொல்லிட்டாங்க, கென் வந்து அசத்திட்டான், பிரமாமா நடிச்சிட்டான் அப்படின்ட்டு. அது தம்பியும் சொன்னா, வெற்றி அவனை பாருங்க அப்படின்னு, ஆள் எப்படி சண்டை செஞ்சிருக்கான் அப்படின்னு. சிறப்பாக நடிச்சிருந்தான். அவனுக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது. நல்லா நடிச்சிருந்தான். அவனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் படத்தை பார்த்து நம்ம பிள்ளைகள் எல்லாரையும் நீங்கள் வாழ்த்தணும். தமிழ் வெறும் நடிகன் மட்டும் இல்லை, சிறந்த படைப்பாளி. டானாக்காரன் பார்த்துருப்பீங்க, ஆக சிறந்த படத்தை எடுக்கக்கூடிய படைப்பாளி தான். இல்லை வெள்ளைக்காரன் தான் சிறந்த படம் எடுப்பாங்கிறது இல்லை, கருப்பைங்க நாங்களும் எடுப்போங்கிறதுக்கு நிறைய படைப்புகள் எங்ககிட்ட இருக்கு. என்னடா மகனே? நன்றி.